கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் நாலு மணிக்கு நமக்கு ஒரு அண்ட்ரட் கால் வருது அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கால் பண்ணுறாங்க அந்த அண்ட்ரட் காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் ஸ்டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் பாஸ்டிம்னு கமிட்டி அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கும் அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம் எஃப்ஐஆர்ன்றது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும் அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடுத்தாலும் பண்ணக்கூடாது அதுதான் சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க எஃப்ஐஆர் இப்படி போட்டிருக்கலாம் எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம் அப்படி கிடையாது பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும் அதுதான் எஃப்ஐஆர் அது எஃப்ஐஆர் போட்டோம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம் ஏசி கோட்டூர்புரம் தலைமையில் நாலு டீம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம் சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம் விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சே சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தஞ்சாவது காலையிலேயே நம்ம அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்றோம் பிடிச்சதுக்கப்புறமும் அந்த குற்றத்தை தான் செஞ்சான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக மேலும் விசாரணைகள் பல செஞ்சு அப்புறம் குற்றத்தை உரு அவன் அவன்தான் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தின உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறோம் இதுதான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நடந்தது இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம் ஒரே நிமிஷம் கத்தூடாது ஒவ்வொருத்தராக கேளுங்க எல்லாருக்கும் சொல்றேன் ஒன் பை ஒன் அதாவது சில குற்றங்களுக்கு போக்சோ குற்றங்கள் அதே மாதிரி கிரைம் அகென்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடினஸ் வாங்க சிசிடி ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும் பிளாக் ஆகிடும் இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் பொழுது சில டெக்னிக்கல் கிளால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாக இருக்கு அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க அவங்க வழியாக லீக் ஆகிருக்கலாம் ஒன்று இரண்டாவது எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும் அது மேண்டேட்ரி அதுபடி நாம் பெற்ற விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம் இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும் இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது லீக் பண்ணக்கூடாது பண்ணுறது சட்டப்படி குற்றம் அதே மாதிரி அந்த லீக்காக இருந்தால் கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் விவாதம் செய்கிறதும் சட்டப்படி குற்றம் என்ன குற்றம்னா பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது பேர் தான் சொல்லணும் இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவலை வச்சு தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டுபுறத்தில் கோட்டுபுறத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டு கேஸ் போட்டிருக்கிறோம் இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் தகுந்த தண்டனை அனுப்பணும் இது வந்து பொது வந்தது தான்

அதுக்கடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷனில் அப்படி மறைச்சு போடுவாங்க எஃப்ஐஆரில் மறைக்கக்கூடாது எஃப்ஐஆரில் மறைச்சா அவருடைய தெரியும் விஷயம் தகவலை தெரியாதில்ல இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி சரிங்களா இவர் அந்த பேசும் இது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுகிறதுனாலையும் சொல்கிறேன் அதில் ஒரு நபரை வந்து பேசும் பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிட்றாங்க அது வந்து நடக்கலை அது அவன் பையன் சொன்னது குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளைன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான் ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் வேற கேள்வி மேல சென்னை மாநகரத்தை வரைக்கும் இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபது வழக்குகள் இருக்கு எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி இல்லையா திருட்டு அந்த மாதிரி வழக்கு ஹவுஸ் பிரேக்கிங் வாங்க அந்த மாதிரி வழக்கு இவன் மேலே ரவுடி தினம் பண்ணதாகவோ வேற ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற இருபது வழக்குகளையும் அது மாதிரி வேற எந்த கம்ப்ளைனும் அவன் மேலே வரல இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ் அதில் இவனுக்கு ஆறு வழக்கில் கன்விக்ஷன் ஆகிருக்குது மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்குது சார்

வெயிட் பண்ணு வரல ஆனால் இப்போ விசாரணை அனுப்பிச்சிருக்கில்லையே கஸ்டடி எடுத்து விசாரிப்போம் அவனோட ஃபோன்லாம் விசாரித்து பார்க்கும்போது வேறு யாராவது அது பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்டவங்களை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்கணும் இது வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும் சிசிடி அப்லோட் பண்ணுன்றது அவரோட கடமைங்க அவர் தானே பண்ணுவார் அவர் வேலையை செய்யறதுக்கு நடவடிக்கை உங்களோட அசம்ஷன் எல்லாமே தவறான அசம்ஷனா இருக்கும்போது நான் எப்படி சொல்கிறது

அண்ணா இந்த சார் அதான் சொல்றேன் அப்லோட் பண்ணிடுவோம் சார் அது بلاக்க ஆச்சுன்னா உங்களுக்கு தெரியாது ஆரம்பிக்கும் மேல டெக்னிக்கல் கிளிச்சில இருந்து பிஎன்எஸ் ஆனதில் பிரேனஸ் ஆனதுல இது கொஞ்ச நேர ஓபன் எக்ஸ்ட்ராடா ஓபன் ஆயிருக்கு அதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா بلاக்குது ஆட்டோமேட்டிக் بلاக் நாம பண்றதுல ஆட்டோமேட்டிக் بلاக் சிசிடிவி நம்ம சென்னை முழுவதெல்லாம் நம்ம வந்து சிசிடிவி போட்டே வச்சிருக்கோம் சார் ஒரே நிமிஷம் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களை சொல்லி கேட்காதீங்க உங்கள் கருத்து நினைக்கலங்கண்ணா அரசியல் இல்லை கிடையாது பேட்டி கிடையாது நீங்க காவல்துறையில ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கேட்கலாம் நீங்க அது நீங்க உங்களுக்கு என்ன அதுல டவுட்னு கேளுங்க அவர் சொன்னதுன்னு சொல்லி கேட்க வேண்டாம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேங்க சார் கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா ஃபர்தர் நிறைய அன்னெசரி கொஸ்டின்ஸ் அவாய்ட் பண்ணுவோம் எஃப்ஐஆர்ன்றது பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கக்கூடிய தகவலை அப்படியே எழுதணும் காவல்துறை நாங்கள் அடித்தல் திருத்தல் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னோம் இல்லையா

நான் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பதவியேற்கும் போதும் சரி அவ்வப்பொழுது நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்களையும் என்ன சொல்லுவாங்கன்னா காவல்துறை நடுநிலையோடு வேலை செய்யணும் எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது யார் எந்த கட்சின்றதெல்லாம் பார்க்கவே கூடாது அதுபடி தான் நாங்கள் ச வேலை செஞ்சிட்ருக்குறோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு குற்றம் செஞ்ச எந்த கட்சிக்காரோ அந்த கட்சிக்காரன்றதெல்லாம் கிடையாது அதை வச்சு மற்றவங்க அரசியல் பண்ணலாம் எங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது சரி அது அனுமதிய காவல்துறையில வந்து எடுக்கக்கூடிய கூடிய முடிவுகள். பொதுமக்கள் இருக்காங்கல்ல? பொதுமக்கள் எல்லாத்தையும் மறிச்சு மரிச்சுடாம முடியுமா பொதுமக்கள் நலம்தான் முக்கியம் நம்மளுக்கு பொதுமக்களுக்கு இடங்கள்ல வர மாதிரி போய் ஒரு ரோட்ல மறியல் பண்றவங்கள நாம அனுமதிக்க முடியாது. அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல நிற்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எழுபது கேமரா இருக்குது அங்கே வந்து டெக்ஸ்கோன்னு சொல்லக்கூடிய எக்ஸரிஸ் மேனை வச்சு அவங்க செக்யூரிட்டி ஆல்ரெடி அண்ணா பல்கலைக்கழகத்தை நூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்க நூற்றி நாற்பது பேர் செக்யூரிட்டி இருக்கிறாங்க அதை மூணு ஷிஃப்டாக போடுறாங்க நாற்பத்தொம்பது பேர் ஒரு ஷிஃப்ட்டு நாற்பத்தொம்பது பேர் ஒரு ஷிஃப்ட்டு அடுத்து நாற்பத்தி ரெண்டு பேர் இதுதான் அவங்க ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்டு கேட்டு கேட்லாம் போட்டு மேனேஜ் மேனேஜ் பண்ணுறாங்க அது இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு ஸ்டடி பண்ணிகிட்ருக்குறோம் அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் கேட்ஸ் ஆறு கேட் இருக்குது அது இல்லாமல் ஒரு அஞ்சு பதினோரு கேட் இருக்குது இதை தவிர எப்படி உள்ளார போகிறதுக்கு வாய்ப்பு இருக்க இருக்குது காமன்வால்ஸ் வால்ஸ்லாம் எங்கே வந்து சின்னதாக இருக்குது இருக்குது உடஞ்சிருக்குது இது பண்ணிட்டு இருக்கிறோம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இன்னும் கண்டிப்பாக பலப்படுத்தும் மற்ற பல்கலைக்கழகத்தில் என்ன மாதிரி வந்து போகிறோம் அந்த மாதிரி அந்த தகவல் கிடையாது போ தெரியும் எல்லாத்தையுமே புலனி சார்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா உங்களுக்கு ஒரு சென்சேஷனல் மேட்ரு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணுங்கிறது இந்த ஏ செக்டாருக்கு நமக்கு மூணு பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது அந்த மூணு பெட்ரோல் வைக்கிள் அட் அடைமில் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் அந்த அனாநிவர்சிட்டியிலேயே இருந்துருக்க நீங்கள் அந்த பக்கம் போகிறவங்களாம் தெரியும் இந்த கேட்டில் இருப்பாங்க இல்லைன்னா அந்த காந்தி மண்டபம் கேட்டில் இருப்பாங்க அது இல்லாமல் டூ வீலர் பெட்ரோல் இருக்குது செக்டார் இது வந்து பொதுவாக வெளியே பார்ப்போம் உள்ளாரும் ஒரு ரவுன்ஸ் போவோம்

அதான் சொல்லிட்டேன்ல ஒரு குற்றவாளி எந்த அரசியல் கட்சியில் இருந்தால் எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாதுங்க அவன் எந்த கட்சியில் இருந்தாலும் அவன் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறோம் இதை தேவையில்லாமல் நீங்கள் தான் பெருத்திப்படுத்துறீங்க எங்களுக்கு அவன் எந்த கட்சிக்காரன்றது முக்கியமே கிடையாது சொல்லக்கூடிய இதில் ஒன்று காவல்துறையை நம்பி கரெக்டான டைமில் ஒரு நாள் டிலே ஆனால் கூட அந்த மாணவி நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அவங்க நம்பிக்கையை தக்க வைக்கிற மாதிரி நாம் நடவடிக்கை எடுத்துருக்கிறோம் அவங்க தரப்பில் வரைக்கும் காவல்துறை நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு எல்லாரும் அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் பாதிக்கப்பட்டவர்களாகட்டும் அவங்க காவல்துறை மேலே நல்ல நம்பிக்கை வச்சுருந்தாங்க அதை நாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் நடவடிக்கை எடுத்துருக்குறோம் இதுக்கு மேலே அதே மாதிரி இருக்கும் புகார் அளித்த அன்று நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் சரிங்களா நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் அவங்கள்ட்ட இருந்து எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சோம் மறுபடியும் காலையில் அந்த எவிடென்ஸை பேஸ் பண்ணி நைட்டெலாம் நிறைய என்கொயரி பண்ணி அடுத்த நாள் போய் பிடிச்சிட்டாங்க அவரும் இருந்தார் பொதுவாக நீங்கள் சொல்லக்கூடாது சார் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணுறான்னு ஓகே அடுத்து நெக்ஸ்ட் அதுதான் சார் அதுதான் அந்த ஐவோ முடிவு பண்ணுவார் சார் அவருக்குன்னு ஒரு இது இருக்குல்ல டிஸ்கிரிப்ஷனு அடுத்து நம்ம ஒரு வழக்கை பதிவு செய்யும் போது அனைத்து புகார் தரப்புக்கு கூடிய அத்தனை பேர் நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் அந்த பாலியல் தொடர்பான வழக்கில் இருந்து அத்தனை நம்ம பதிவு செய்யணும் அவசியம் இருக்காங்க ஆமாம் கண்டிப்பாக புகார் எனி காகனைசபிள் அஃபன்ஸ் காவல்துறைக்கு வந்து கொடுக்கும் பொழுது பதிவு பண்ணுன்றது மேண்டேட் பண்ணி தான் ஆகணும் நல்ல பாதுகாப்பாக இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு இது இல்லை அவங்க நம்ம எடுத்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கிறாங்க அந்த மாதிரி இந்த இது நல்ல எப்படி வந்து வந்து சொன்னாங்களோ எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் இவங்க அதை அவங்க காவல்துறை அணிக்கு புகார் கொடுக்கணும் கொடுத்தா நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அது இல்ல டெக்னிக்கல் க்ளிட்ஜில ஓபனா இருந்தது அதை எடுத்து அதை பண்ணக்கூடாதுன்றது விக்கி இல்லையா இத வந்து வந்திருந்தா வந்து அவங்க மேல் நடவடிக்கை இல்ல சார் அந்த பேஜே ஒரு இது பொதுவா எல்லாத்துக்கும் உள்ளத கேளுங்க நான் உங்களுக்குள்ள தான் நான் தனியா சொல்றேன் மீடியாவுக்கு தெரியணும் மீடியா ரொம்ப பெருப்பான இது இல்லையா அவங்க வந்து இந்த தகவலை தான் வெளியே விடணும் இந்த தரவுல வெளிய வரக்கூடாதன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும்

சொல்கிறேன் அது விசாரணை முடியலை சொல்கிறேன் வேறு ஐடியா அது ரைட்டுங்க தேங்க் யூ